செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் பிள்ளையே, நீ அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு நான் தரப்போகிறேன். உன் துன்ப நாட்கள் முடிந்துவிட்டன. உன் நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கப் போகிறது. வீணாக வருத்தப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கு ஒரு நல்ல வாழ்வை அளிப்பேன். வருந்தாதே, பொறுமையாக இரு. கர்ம வினைகளை அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடம் அவமரியாதை, நீ அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. உன் வாழ்க்கையை நிர்ணயிப்பது நான். உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் நான். உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். அனைவரிடமும் அன்பு காட்டு. இன்பத்தைக் கண்டு பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன் மனதை சமநிலையில் வைத்துக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை எதிர்த்து நில். நிச்சயம் வெற்றி கனியை பெறுவாய். உனக்கு வரும் கஷ்டத்தையும் உனக்கு வரும் தோல்விகளிலும் நீ மனம் தளராமல் செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நான் உன்னோடு இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சற்று பொறுமையாக காத்திரு. அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். நிச்சயம் உனக்கான காலம் வரும். கலங்காதே. நான் உன்னுள் என்றும் இருப்பேன். இது உனக்கான சுபவாக்கு. இன்றைய நாள் அப்பா அருளால் நல்ல நாளாக நிறைவடையட்டும். நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க இதோ உன் அப்பா புறப்பட்டு விட்டேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்களை விரைவில் நிறைவேற்றுவேன். இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதை விட பல மடங்கு நன்மையை தரப்போகிறேன். என்னை முழுமையாக நம்பு. உன் அப்பா நான் இருக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.